Praise the Lord. இன்று தவக்காலம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்றைய முதல் வாசகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஏழு முதல் பதினான்கு வரை உள்ள வார்த்தைகள் படிக்கின்றோம். இஸ்ரேல் மக்கள் ஒரு கன்றுக்குட்டியை செய்து கொண்டு அதை கடவுளாக பார்க்கிறார்கள். சிலை வழிபாடு, சிலை வழிபாடு என்று பலர் சொல்ல கேட்டிருப்பீர்கள். அதன் உண்மையான அர்த்தம் என்னவென்றால், இந்த உலகை சார்ந்தவற்றில் எதன் மீது அதிகம் ஆர்வம் காட்டி இது இல்லாமல் என்னால் இருக்க முடியாதென்றோ, எனக்கு எல்லாமே இதுதான் என்று எதை உங்களுக்குள் தூக்கி வைத்து கொண்டாடுகிறீர்களோ அதுதான் சிலை வழிபாடு. இப்படிப்பட்ட சிலை வழிபாடை ஆண்டவர் அருவருக்கிறார். இதனால் இம்மக்கள் மீது கோபம் கொள்கிறார். அது அழிவை தரக்கூடிய கோபம் என்றாலும் அவற்றை அப்படியே அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டென்றால் அது ஜெபம்தான். இப்படிப்பட்ட ஜெபத்தை தான் மோசே எடுத்துக்கொள்கிறார். இந்த மக்களுக்காக பரிந்து பேசுகிறார். அவருடைய மன்றாட்டை ஒரு முறை படித்து பாருங்களேன். அந்த மன்றாட்டு கடவுளையே யோசிக்க வைக்கிறது, அவரை அமைதிப்படுத்துகிறது. நமது ஜெபம் என்றைக்காவது இப்படி இருந்துள்ளதா? ஆண்டவராகிய கடவுளும் தம் மனதை மாற்றிக்கொள்கிறார் அந்த ஜெபத்தை கேட்டு. இதில் முக்கியமான செய்தி என்னவென்றால், கடவுள் இஸ்ரேல் மக்கள் ஜெபத்தை கேட்கவில்லை, மோயிசன் ஜெபத்தை கேட்டார். மோயிசன் கடவுளோடு இருந்தார், அவருக்கு மதிப்பளித்தார். கிறிஸ்துவுக்குரியவர்களே, ஜெபம் அபார சக்தி கொண்டது. இன்றைக்கு பலரும் நாங்கள் ஜெபிக்கிறோம், வருடக்கணக்காக ஜெபிக்கிறோம், ஒன்றுமே நடக்கவில்லையே என்று கேள்வி கேட்கிறார்கள். உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், ஜெபம் உங்களுக்குரியதாக இருக்கக்கூடாது, கடவுளுக்குரியதாக இருக்க வேண்டும். உங்களுக்கு வேறு பல சிலைகளை வைத்துக்கொண்டு ஜெபிக்கும்போது அது கடவுளை நோக்கி செல்வதில்லை. மோயிசன் உள்ளத்தில் எந்த ஒரு சிலையும் இல்லை. அவர் வாழும் கடவுளோடு இருந்தார். அதனால் அவருடைய ஜெபம் உயிருள்ளதாக இருந்தது. அது சாதித்தது. நீங்களும் சாதிக்க வேண்டுமா? கடவுள் தம் எண்ணத்தை மாற்றிக்கொண்டார் என்று படிக்கின்றோம். படைத்தவரே தன்னை மாற்றிக்கொள்ளும்போது நாமும் நம்மை நமது எண்ணங்களை மாற்றிக்கொண்டு சிலைகளை விட்டொழித்து கடவுளை சார்ந்து வாழலாமே. அப்பொழுது உங்கள் ஜெபம் உயிருள்ளதாக இருக்கும். அது உயிருள்ள வாழும் கடவுளை அசைக்கும். உங்கள் ஜெபம் கேட்கப்படும், நீங்களும் வாழ்வீர்கள். Praise the Lord.